Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகைவர்களை வெல்ல பைரவர் வழிபாடு. இப்போ பைரவர் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது வந்து பகை அழிக்கக்கூடிய வழிபாடு, எதிரிகளை வந்து வசமாக்கக்கூடிய வழிபாடு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். சிவபெருமானுடைய திருக்கோல வடிவங்களில் பைரவர் திருக்கோலமும் ஒன்றா இருக்குன்றது தெரிஞ்ச விஷயம். இப்போ எப்படி சிவாலயத்தில் முதல் வழிபாடு விநாயகருக்கு அப்படின்னு சொன்னால் அதே போல் இறுதியாக செய்யக்கூடிய வழிபாடு பைரவருக்கு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த பைரவர் தான் இந்த ஆலயத்துக்கு காவல் தெய்வமாக க வந்து விளங்கக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்ற கருத்துகளும் நிலவப்படுது. இப்போ இந்த பைரவரை வழிபட்டா நமக்கு நவகிரகத்தால எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்ற ஒரு கூற்றும் இருக்கு. இது ஏன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படின்னா, பைரவருடைய உருவத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலே பைரவருடைய தலை முதல் கால் வரை இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுமே வந்து அந்த ஒரு ஒரு ராசிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஒரு தாத்பரியமாக இருக்கு. அது என்ன அப்படின்றது ஒரு ஒரு விஷயமா நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ இப்போ கால பைரவருடைய திருவுருவத்தை எடுத்துக்கிட்டோம்னா பனிரெண்டு ராசிகளும் அடங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். இது என்னன்றது பார்ப்போம். சிரசு பகுதியில மேஷ ராசியையும், திருவாய் பகுதியில ரிஷப ராசியையும், ஹஸ்தங்கள்ல மிதுன ராசியையும், திருமார்புல கடக ராசியையும், உந்தி பகுதியில சிம்ம ராசியையும், இடைப்பகுதியில கன்னி ராசியையும், புட்டங் பகுதியில துலாம் ராசியையும், லிங்க பகுதியில மகர ராசியையும், தொடைப்பகுதியில தனுசு ராசியையும், முழந்தாள்ல வந்து மகர ராசியும், காலில் வந்து கீழ்ப்பகுதியில கும்ப ராசியையும், காலில் அடிப்பகுதியை வந்து மீன ராசியாக அமைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால பைரவர் தன்னுடைய உருவம் முழுக்கவே அனைத்து ராசிகளையும் கொண்டிருக்கிறதால இவருங்களை பைரவரை வழிபடுறவங்களுக்கு நவகிரகத்தால எந்த தோஷங்களும் ஏற்படாது அப்படின்ற ஐதீகமும் குறிப்பிருக்கு. பைரவர் வழிபாட்டை முத முதல்ல தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க முதல்ல தை மாதத்துல வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடங்குறது சிறந்தது. அதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருந்து பைரவரை வணங்கி கால பைரவ அஷ்டக துதியை பாடினா பகைவர்களுடைய தொல்லையிலிருந்து நீங்களாம் அப்படின்ட்டும், கடன் சுமை தீரும் அப்படின்றதும், யமபயம் நீங்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. கால பைரவ அஷ்டகம் ஏற்கனவே நான் வீடியோ கொடுத்துருக்கேன், அதோடைய வீடியோவை நான் ஐகார்டில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல பைரவருக்கு விரதம் இருந்து அர்ச்சனை செய்யறது. அதே போல ஞாயிற்றுக்கிழமையில ருத்ராபிஷேகம் செஞ்சு பைரவருக்கு வடைமாலை சாத்தி வழிபட்டா திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் ஆகும் அப்படின்றதும், கடன் சுமை உள்ளவர்களுக்கு ராகு காலத்துல கால பைரவருக்கு முந்திரி பருப்புல மாலை கட்டி சாத்துறது அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதே போல பைரவருக்கு ரொம்ப பிடிச்ச புனுகு சாத்தி வந்து வெண்பொங்கல் நிவேதனம் செய்தால் நலம், அனைத்து விதமான நலங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இதையெல்லாம் வந்து நம்ம செஞ்சு நம்ம வாழ்க்கையில மேலும் மேலும் நல்ல நிலைக்கு போறதுக்கான வழியை வந்து இந்த கால பைரவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்றதும் இருக்கு. அதே மாதிரி பைரவருடைய அம்சமாக ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் இருக்காரு. அவர் வந்து ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பைரவரா இருக்காரு. அந்த பைரவருடைய வரலாறு, அவருடைய தோற்றம் எல்லாமே வந்து எப்படி வழிபடணும் அது அனைத்தையும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதையும் நான் வந்து ஐகார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பைரவருடைய இன்னொரு உருவமாக ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருவம் இருக்கு. ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பைரவர். அந்த ஐஸ்வரேஸ்வரர் கிட்ட தான் அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து வளர்ப்பிறை அஷ்டமி அன்னைக்கு ராகு காலத்துல போய் பைரவரை வணங்கி அவங்க கிட்ட இருந்து பொன் பொருள் செல்வங்களை வாங்கி வந்து மற்ற அந்த டைம்ல வந்து வேண்டுறவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு பக்தர்களுக்கு. அதே போல நம்மளும் அந்த தேய்பி வளர்ப்பிறையில வரக்கூடிய அஷ்டமி தினத்துல ராகு காலத்துல பைரவரை வேண்டி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து செஞ்சு நம்ம வாழ்க்கையில மேலும் மேலும் நல்ல நிலைமைக்கு போகலாம் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.